அத்தை மாமா நான் கிளம்புறேன்.
போயிட்டு வரேன்னு சொல்லுங்க மாப்பிள்ள.
ஆ சரிங்க அத்தை, நான் போயிட்டு வரேன்.
கூட 2 நாள் இருக்கலாம்.
இல்லத்த, கம்பெனிக்கு வேற போகணும். அப்பா தனியாக இருந்து சமாளிச்சுக்கிட மாட்டாவ. மாமா உங்களுக்கே தெரியும் தானே? ஆமாப்பா. பரவாயில்லப்பா, நீ கிளம்பு. ஆ சரிங்க மாமா. சோனியாவை நல்லா பார்த்துக்கோங்க.
<laughs> ஐயா மாப்பிள்ள, அவ எங்க பொண்ணு மறந்துட்டீங்களா?
அது அப்போ அத்தை, ஆனால் இப்போ அவ என் மனைவி, எனக்கு அக்கறை இருக்கும்ல.
ஆமா ஆமா, அதுவும் சரிதான்.
சத்யா ஸ்கூல் விட்டு வந்ததும் நான் கிளம்பிட்டேன்னு சொல்லிருங்க.
ஆ சரிங்க மாப்பிள்ள.
சரி அப்போ நான் கிளம்புறேன்.
ஏட்டி மாப்பிள்ளைகிட்ட 2 வார்த்தை பேசிட்டு அனுப்பி வச்சுட்டு வா. ஏங்க அவங்க 2 பேரும் பேசிக்கிட்டோம், வாங்க நம்ம உள்ள போவோம்.
ஆ சரிம்மா.
கண்டிப்பா கிளம்பணுமா?
பாருடா, அப்பாவும் அம்மாவும் இருக்கும்போது அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருந்தேன். இப்போ அவங்க ரெண்டு பேரும் கிளம்புனதுக்கு அப்புறம் மூஞ்சி சோகமாயிட்டு.
அவங்க முன்னாடி எப்படி ஏன் சோகத்தை காட்ட முடியும்? அதுக்குள்ள எப்படிதான் 3 நாள் போச்சுனே தெரில.
ஆமா பாத்தியா பாப்பு, கண்ணை மூடி கண்ணை திறக்கக்குள்ள 3 நாள் ஓடிடுச்சு.
இன்னும் 15 நாள் இருக்கு, எப்படி நான் இங்கே இருக்கிறது?
அட லூசு, இது உன் வீடு தானே. கல்யாணம் முடிஞ்சு 4 நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள இப்படியா?
போங்க மாமா.
ஐயோ மாமா மாமான்னு சொல்லியே இங்க இருக்க வச்சிருவா போலயே.
அப்போ நான் மாமான்னு சொன்னா இங்கே இருப்பீங்க.
இல்ல பாப்பு, கம்பெனியில ஏகப்பட்ட வேலை கிடக்கு. அப்பா பாவம். இன்னும் ஒரு 15 நாள் தானே, கண்ணை மூடி கண்ணை திறக்கக்குள்ள காணாம போயிடும். அதுக்கப்புறம் நான் வந்து கூட்டிட்டு போறேன். அதுக்கப்புறம்லாம் மேடம் என்னை கண்டுக்குவீங்களான்னே தெரியல.
ஏன்?
ஆமா, காலேஜுக்கு போயிருவீங்க, புதுசு புதுசா ஃப்ரெண்டுலாம் கிடைப்பாங்க. நான்லாம் உங்க நினைவுக்கே இருக்க மாட்டேன்.
அப்படியெல்லாம் இருக்காது மாமா.
பாப்போமா?
அதையும் பார்க்கலாம்.
சரி பாப்பு, லேட் ஆகுது, டிரைவர் வேற வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நான் கிளம்பட்டுமா?
கிளம்பணுமா?
ஆமா பாப்பு.
சரிப்பா, பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா. நைட்டு நேரமா சாப்பிட்டு தூங்கு சரியா?
ஆ சரி மாமா.
சத்யா கூட ரிமோட்டுக்கு சண்டை போடாத.
<laughs> ஆ சரி.
டைம் கிடைக்கும் போது வந்து பார்த்துட்டு போறேன் சரியா?
ஆ சரி மாமா, பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ சரி பாப்பு. அப்புறம் மறக்காம நைட்டு அத்தை ஃபோன்ல இருந்து மிஸ்டு கால் கொடு சரியா?
ம்.
ஏன்டி மூஞ்சி சோகமாயிட்டு?
அப்புறம் என்னைய விட்டுட்டு போறீங்க?
அதெல்லாம் இல்லை பாப்பு, டைம் கிடைச்சா கண்டிப்பா பார்க்க வருவேன் சரியா? நீ இங்க ஹாப்பியா இருந்தா தானே நானும் ஹாப்பியா இருக்க முடியும். எங்க மாமாவை ஹாப்பியா வழி அனுப்பி வை பார்க்கலாம்.
பாய் மாமா.
ம், எப்பயும் இப்படிதான் ஹாப்பியா இருக்கணும் சரியா?
ம் சரி மாமா.
மறக்காம நைட்டு மிஸ்டு கால் கொடு.
ஆ சரி.
ஏட்டி, நானும் ஆபீஸ்க்கு போயிட்டு வரேன்.
எங்க மதிய சாப்பாடு?
கேண்டீன்ல சாப்பிட்டுக்கிறேன் டீ, நேராயிட்டு.
ஆ சரிங்க, அப்போ போயிட்டு வாங்க.
பிள்ளை ஏதாவது ஆசைப்பட்டு கேட்டுச்சுன்னா செஞ்சு கொடு.
ஆ சரிங்க. எப்பாடா இந்த மனுஷன் கிளம்பிட்டாரா? 3 நாளா நொய்யி நொய்யி நொய்யின்னு ஒரே போனு. இக்கா மரத்தடிக்கு வா, இக்கா மரத்தடிக்கு வான்னு. 3 நாளா நம்மள காணாம என்னன்னு தான் கடந்தாளோ. ஒரே போனுக்கு மேல போனம்மா. மாப்பிள்ளைய வீட்டுக்கு விருந்து வர சொல்லிட்டு நம்ம மரத்தடியில உட்காந்து நியாயம் பேசணும் வழங்குமா? இப்ப என்ன பண்றது, இவர் வேற வேலைக்கு போயிட்டாரு. சுவானியா வீட்டுல ஒத்தையில தானே இருப்பா. நம்மளால நியாயம் பேசாம இருக்க முடியாது. சுவானிமா, சுவானிமா.
ஏம்மா கூப்பிட்டீங்களோ?
ஆமாம்மா, சாப்பிட்றதுக்கு ஏதாவது செஞ்சு தரட்டா? இப்போதான் காலையில சாப்பிட்டோம், எனக்கு எதுவும் வேண்டாம். அப்படி சொல்லாதடி, ஏதாவது சாப்பிடணும் போல ஆசையா இருக்கும்ல, என்னன்னு சொல்லி அம்மா செஞ்சு தரேன். இல்லம்மா, ஒன்றும் வேண்டாம். அப்படியா மக்களே, உங்க அப்பா வேற ஆபீஸ்க்கு கிளம்பிட்டாரு. அம்மிக்கு ஒரே 3 நாளா போனு நொய்யு நொய்யுன்னு, ஏக்கா மரத்தடிக்கு வாங்க மரத்தடிக்கு வாங்க நியாயம் பேசுவோன்னு. யாரு யாரு இந்த இழிச்சக்கா nettavalli எல்லாரும் தான். இப்ப என்ன நீ கதை பேச போகணும் அப்படிதானே? ஆமா மக்களே, நீ வீட்டுல பத்திரமா இருந்துக்கிறியா? அம்மா போயிட்டு ஒரு ஒரு மணி நேரத்துல ஓடி வந்துடுறேன். சரிம்மா, போயிட்டு வா. இந்த மக்களே, அம்மா போன் வச்சுக்க, மாப்பிள்ளட்ட வேணா பேசிட்டு இரு. வேண்டாம்மா. வேண்டாமா? ஏமாக்கா? அவிய இப்ப கார்ல போயிட்டு இருப்பாவுல, போன்லாம் எடுக்க மாட்டாவுமா. எனக்கு ராத்திரி கொடுங்க. ஆ சரி மக்கா. சத்யா வந்தா டிவி பார்க்க முடியாது, ரிமோட் எடுத்து வச்சுக்கிடுவா. நீ எதுவும் டிவில எதுவும் பார்க்கணும்னா பாரு, தூக்கம் வந்தா தூங்கு. ஆ சரிம்மா. சரி, அம்மா ஒரு ஒரு மணி நேரத்துல வந்துருவேனே. ஆ சரிம்மா. எப்பா இவளுக்கு என்ன பிரச்சனைன்னு முத போய் கேட்கணும். வாமா அல்லி, உள்ள வா. சந்திரு, முகம் நல்லா முன்ன விட பளிச்சுன்னு இருக்குலா. பொம்பளை பிள்ளை தான் பிறக்குமோ? எனக்கும் அப்படிதாம்மா தோணுது. அல்லி முன்னாடி விட இப்ப ரொம்ப அழகா இருக்கா. உட்காருமா. வேண்டாமாச்சி, இவ்வளவு தூரம் பஸ்ல வந்திருக்கேலம்மா, உடம்பு வலியெல்லாம் இருக்கும், கொஞ்ச நேரம் உட்காரு. ஏட்டி, வீட்டுல உளுந்து கிடக்கா? ஆமாம்மா இருக்கு. அம்மாடி அல்லி, அம்மாச்சி கொஞ்சோள உளுந்த கஞ்சிக்கு செஞ்சு தரேன், சாப்பிடுறியா? வேண்டாம் அம்மாச்சி. சாப்பிடுமா, உளுந்தங்கஞ்சி இந்த மாதிரி நேரத்துல ரொம்ப நல்லது, முதுகெலும்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இப்போ எனக்கு பசிக்கல அம்மாச்சி. அப்படியாம்மா, சரி சரி, உனக்கு பசிக்கும் போது கேளுனே. ஆ சரிங்க அம்மாச்சி. அல்லி, என்னம்மா நீ அம்மாச்சி சொல்றது மட்டும் தான் சாப்பிடணும் பாரு. ஏன்டி அப்படி சொல்ற? ஆமா, முத்து வயிற்றுல இருக்கும்போது என்ன என்ன பாடுபடுத்தி எடுத்த. அதை சாப்பிடு, முருங்கையில சாப்பிடு, கீரை சாப்பிடு, முட்டை சாப்பிடு. எப்ப எப்ப எப்பா என் வாய் சொத்து நேரம் அமைதியா இல்லை. என்னத்தையாவது திங்குறதுக்கு அம்மாச்சி தந்துட்டே இருப்பாவ. நீ வேணா பாரு, உன்னை என்ன பாடுபடுத்த போறவனு. ஆ உங்க மாமியா இதுவும் சொல்லுவா, இதுக்கு மேலேயும் சொல்லுவா. அது இதுன்னு பார்த்து பார்த்து கொடுக்க போய் தான் முத்துவை நார்மல் டெலிவரி பண்ணி எடுத்திருந்து. எங்க இல்லைன்னு மட்டும் சொல்ல சொல்லு உங்க மாமியால.
என்ன என்ன வீட்டுக்கு ஒரு வாரிசு வரப்போகுதுங்கிறதுக்காக இருக்கிற வாரிசை வெளியே விட்டுட்டு வந்தாச்சு.
ஆமா, துறைக்கு வீட்டுக்குள்ள வர தெரியாது பத்தியா, ஆரத்தி எடுத்து வர கூப்பிடணும். ஐயா முத்து, அள்ளி மாசமா இருக்கா, இந்த மாதிரி நேரத்துல கீழே உட்காந்து உட்காந்து எந்திக்கிறது நல்லது கிடையாது. ஒரு 5 மாசத்துக்கு சோபாவோ இல்லைன்னா 2 சேரு, சேரை விட சோபா வாங்கி போடு, கொஞ்சம் கால் நீட்டி உட்காந்துக்கலாம்ல.
ஆ சரிங்க அம்மாச்சி.
அப்புறம் என்னமோ துணியெல்லாம் கையில் துவைக்க வேண்டாம், வாஷிங் மிஷின் இருக்குல்ல, அது கொஞ்சம் பழுதாகி கிடக்கு, அதை சர்வீஸ் பார்க்குறதுக்கு ஆள் சொல்லிவிடு.
ஆ சரிங்க அம்மாச்சி.
அப்புறம் ஒரு மளிகை சாமான் லிஸ்ட்டே தரேன், அதெல்லாம் வீட்டில் இல்லை, வாங்கி கொண்டு போடு. இந்த மாதிரி நேரத்தில் தான் நல்ல வகை வகையாக ருசியாக அதுவும் சத்தானதாக செஞ்சு கொடுக்கணும். பாத்தியா முத்து, இவ்வளோ நாள் துணியை நான் கையில் துவைச்சிட்டு இருந்தேன், நமக்கெல்லாம் ஒன்றும் செய்யாதான். அவிய பேத்தி வந்த உடனே வாஷிங் மிஷினுக்கு சர்வீஸ் பார்க்குறதுக்கு ஆளை கூப்பிடு. நீ உண்டாய் இருக்கச்சுல நான் உன்னையே தாங்கு தாங்குன்னு தாங்கினேன். இப்போ உன் மருமவ உண்டாயிருக்கா, நீ எங்கே தாங்கு தாங்குன்னு தாங்குவா? வேலைக்கு தான் போகணும். யார் சொன்னா?
யார் சொன்னாவளா? இவ்வளவு நாள் எனக்கு வீட்டில் வேலை இல்லை, அதனால நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். இனிமே நான் பாட்டி ஆயிட்டேன். என் பேரனோ பேத்தியோ வரப்போகுது. அதை குளிப்பாட்டணும், சாம்பிராணி போடணும், அதுகளுக்கு கண்மை வைக்கணும், ஆய் கழுவணும், அது ஆய் துணியை துவைச்சி போடணும். எவ்வளவு வேலை இருக்கு எனக்கு. இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு நான் தோட்டத்துக்கு வேலை போவேணும். இனிமே என் குடும்பத்தை என் பையன் பார்த்துக்கிடுவான்.
அப்படி சொல்லுங்கம்மா.
என்னட்டி இது புது கதையா இருக்கு? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் வீட்டில் தானே இருக்கேன். என் கொள்ளு பேரனையும் என் கொள்ளு பேத்தியும் நான் பார்த்துக்கிடுறேன். ஆ, அது எப்படி என் உரிமையை நான் விட்டு தருவேன்? ஆ, முத்து பிறந்தப்ப எல்லாத்தையும் நீ தானே பார்த்துக்கிட்டம்மா. அப்ப இப்ப என் பேரனோ பேத்தியோ தானே பிறக்க போகுது, எல்லாம் நான் தானே பார்த்துக்கிடணும். எனக்கு அடுத்ததான் நீ வரிசையில வந்து நில்லு. பாத்தியாம்மா உங்க மாமியார? அல்லி, இனிமே நீ ஒரு வேலையும் செய்ய வேண்டாம், உனக்கு எல்லா வேலையும் அத்தை செய்யறேன். ஆமா, எல்லா வேலையும் நீ செஞ்சா அந்த பிள்ளை சும்மாயே உட்காந்துருந்தா அப்புறம் எங்க நார்மல் டெலிவரி ஆகும்? அதெல்லாம் நல்லா நடந்தாலே போதும், குனிஞ்சு நிமிந்து ஏதாவது செஞ்சா போதும். அல்லிமா, குனிஞ்சு நிமிந்து ஏதாவது சின்ன சின்ன வேலை, அப்புறம் நீ டெய்லியும் நடந்தாலே போதும், உனக்கு நார்மல் டெலிவரி ஆயிரும். அதான் அத்தை கூடவே இருக்கல்ல, பயப்படாதேனம்மா. அல்லிமா, ஒரு வகையில நீ கொடுத்து வச்சவதான். ஏன் மாச்சி? ஆமா, எங்களுக்கெல்லாம் அந்த குடுப்பனையே இல்லை, மாமியார் பிரசவம் பார்க்கறது. ஆனா உனக்கு பாரு, உன் மாமியார் தான் உனக்கு பிரசவமே பார்க்க போறா.
அத சொல்லுங்க.
அல்லி, நீ எதுவும் வருத்தப்படாதேனம்மா. உனக்கு மாமியார்ல இருந்து ஒரு அம்மா வரைக்கும் என்னெல்லாம் பண்ணணுமோ அந்த இடத்துல இருந்து நான் உனக்கு பார்த்துக்கிடுறேன் என்னம்மா. ஆ சரிங்க தே. முத்து, யாராவது தெரிஞ்ச ஆட்கள் வச்சு எல்லா ஜன்னலுக்குமே கொசு வலை போட சொல்லியிருப்பா.
ஏம்மா?
இல்லப்பா, நீ பிறந்த குழந்தையா இருக்கும்போது உன்னை ஒரு கொசு கடிச்சா போதும், உனக்கு உடம்பெல்லாம் அலர்ஜி வந்துடும். ஆனால் என் பேரனுக்கோ பேத்திக்கோ அப்படி நான் விட மாட்டேன். இப்பவே முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டாமா? இங்க பாருடி கூத்த, என்ன 7 மாசம் இருக்குதாமா, அதுக்கு இப்பவே கொசு வலை அடிக்காவலாமா? என் பேரனுக்கோ பேத்திக்கோ நான் செய்றேன், உனக்கு என்னம்மா செய்தி? பாத்தியாட்டி, பேரனோ பேத்தியோ வரப்போகுதுன்னு தெரிஞ்சோன்னே இந்த அம்மாவையே ஓரம் கட்டிட்டேன். அம்மா, நீ உனக்கு பேரன் பிறந்தோன்னே என்னை கண்டுக்கிட்டியாக்கும்? உன் பேரனை தூக்கிட்டு தான் தோல்லையும் மார்லையும் போட்டு சுத்திட்டு இருந்தேன். நான்லாம் ஒரு ஆளாவே உன் கண்ணுக்கு தெரியல. இப்ப பாரு, எனக்கும் ஒரு பேரனோ பேத்தியோ வரப்போகுது. இனி பாரு என் ஆட்டத்தை. அல்லிமா, இப்ப நீ ஏதாவது சாப்பிடணுமே, மாதுளை பழம் உரிச்சிட்டு வரட்டா? வேண்டாத்தே. சரி விடு, ஆரஞ்சு பழம். நான்லாம் முத்து வயிற்றுல இருக்கும்போது ஆரஞ்சு பழமாக தான் சாப்பிட்டேன். அவன் வெளியே வரச்சுல அப்படி ஒரு கலர்ல வந்தான். இப்ப பாரு, வெயிலுக்குள்ள சுத்தி சுத்தி நேரமே மாறி போச்சு. ரெண்டு ஆரஞ்சு பழம் உரிச்சிட்டு வரட்டாமா? வேண்டாத்தே. அப்ப ஆப்பிள்? அதுவும் வேண்டாத்தே. வேற என்ன கொடுக்கலாம்? எனக்கு இப்போதைக்கு எதுவும் வேண்டாத்தே. அப்படியா? அப்படி சொல்லாதம்மா, ஏதாவது சாப்பிட்டுட்டே இருக்கணும். உனக்கு பசிக்கட்டுனாலும் உள்ள இருக்க குழந்தைக்கு பசிக்கும்ல. போச்சு போ அல்லி, இன்னைக்கு உன் வயித்தை நிறைக்காம விட மாட்டா. எம்மா, நீ என்னைய படுத்தின கொடுமையை விட நான் கொஞ்சமாக தான் கொடுமைப்படுத்துறேன். நீ 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா என்னத்தையாவது கரைச்சி கரைச்சி என் வாயில ஊத்திட்டே இருப்பேன். அல்லிமா, அப்படி இருந்தாலும் இவ திங்கே செய்வா. நான் அப்பதான் ஊட்டி விடுவேன் பத்துக்க. வா வா அப்படின்னு போய் வாந்தி எடுத்துட்டு வந்துருவா. அல்லிமா, உனக்கு வாந்தி இருக்கா? அவ்வளவா வாந்தி இல்லத்தே. இள முத்து, கன்ஃபார்மா நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி தான்ல வரப்போறா.
எப்படிம்மா சொல்றீங்க?
அம்மா, நீ வயித்துல இருக்கும்போதெல்லாம் எனக்கு ஒரே வாந்தில.
சாயந்தரம் வலி வர்றது, காலையில வரைக்கும் வாந்தி தான். பார்த்தா ஆம்பளை பையன். அள்ளி சொல்றத பார்த்தா அவளுக்கு வாந்தியும் இல்லை, ஆளு முன்ன விட கலரும் கொடுத்துருக்கு. கரெக்டாக பொம்பளை பிள்ளை தான்.
எந்த குழந்தையா இருந்தாலும் நம்ம வீட்டு வாரிசு தானேம்மா.
ஆமா, அதை சொல்லு. இம்மா, நீ அள்ளியே பார்த்துக்க. நானும் முத்துவும் சந்தைக்கு போய் ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை, வாழைப்பழம் எல்லா பழத்துலையும் ஒவ்வொரு டசன் வாங்கிட்டு வந்துடுறோம். எதுக்கிட்டு எல்லாத்துலேயும் ஒவ்வொரு டசனு? ஆ, நீ மட்டும் 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா ஏதாவது கொடுத்துட்டே இருந்தல்ல, அதே மாதிரி நான் என் மருமகளுக்கு 5 நிமிஷத்துக்கு என்ன 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா ஏதாவது கொடுத்துட்டே இருப்பேன். ஐயா, நீ வந்து வண்டி எடு, வா சந்தைக்கு போயிட்டு வந்துருவோம்.
ஆ சரிம்மா.
உன் மாமியை தலைகாலு புரியாம ஆடுதா பத்தியா? அல்லிமா, இவ்வளவு சந்தோஷம் உங்க அத்தை கண்ணுல நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. இன்னைக்கு அப்படி ஒரு சந்தோஷத்துல அவ துள்ளி குதிச்சு ஓடுறா. ஆமா அம்மாச்சி, எல்லாத்துக்கும் காரணம் நீதாம்மா, நீ மட்டும்தான். இந்த வீட்டில் சுயம்பு, உங்க அத்தை செந்திரு, அப்புறம் பூரணி, அதுக்கடுத்து முத்து, 4 வாரம் தவுண்ட வீடுமா இது. இப்போ நம்ம வீட்டு வாரிசு இந்த வீட்டில் தவள போகுதுன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, மனசுக்கே ரொம்ப நிறைவா இருக்குமா. அப்படியா அம்மாச்சி? ஆமாம்மா, எல்லாம் நீ வந்த நேரம். இனிமே நம்ம குடும்பத்தை யாராலையும் பிரிக்கவும் முடியாது, எந்த சண்டை சச்சரவும் வராது. நீ வேணா பாரேன். ஆமா அம்மாச்சி.